வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைய வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது திருச்சி மாவட்டத்தில் நடக்கக்கூடிய மணப்பாறை மாட்டு சந்தை. இந்த மணப்பாறை மாட்டு சந்தை பிரதி வாரம் செவ்வாய்க்கிழமை அண்டு புதன்கிழமை நடக்குது. நம்ம இந்த பதிவில் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு வந்து எடுத்துருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. சாயங்காலம் ஒரு ஆறு மணி வரைக்கும் நடக்கக்கூடிய சந்தை. இங்க வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு வந்து சாயங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு காளைகள் அதிக வரத்து இருக்கு. இதுல ஜல்லிக்கட்டு கன்றுகள் காளைகள் வந்து என்ன ரேட்ல இருந்து என்ன விலை வர வரைக்கும் இருக்குதுன்னு பார்த்தலாம். அதே மாதிரி வண்டிமாடுகள், எருமைகள், கலப்பின மாடுகள் எல்லாமே வரும். அதை பத்தின பதிவுகளும் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு காளைகள் வரத்து இருக்கு. அதனோட பதிவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம், விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். வாங்க நம்ம அப்படியே பதிவுக்கு போயிடலாம்.
எடுத்தோன்னு பாத்தீங்கன்னா
அப்படியே அருமையான ஒரு காரி வந்து பாத்தீங்கன்னா இங்க நின்றுட்டு இருக்குது நல்லா.
ஜல்லிக்கட்டு ஒன்று இருக்கு.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு நல்ல வெள்ளை மரம் வந்த ஒரு காளை நிக்குது. அதுக்கப்புறம் அப்படியே இந்த சைடு பார்த்தோன்னா இந்த சைடு அப்படியே காளைகள்லாம் இருக்குது. அப்படியே அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா காளைகள் அப்படியே வந்தவனமா இருக்குது, வந்துகிட்டே இருக்குது.
ஒரு பக்கம் கையில வரதா
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பாகுபலி, காங்கேயத்துல பாகுபலியா, அருமையான காங்கேயத்துல மயில நல்ல சரியான பாகுபலி, செமத்தியான பாகுபலி. பல்
என்ன ரேட்ல வரும்? அறுபதாயிரம்.
அறுபதாயிரம்,
சேர்ந்துருக்கு. ஆறு பல்லு சேர்ந்த காலம் அறுபதாயிரம் ரூபாய் ரேட் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆறு பல்லு, ஆறு பல்லு அறுபதாயிரம் சொல்றாரு.
அப்படியே நீட்டாரு
நல்ல திமிழ் கட்டோட நல்ல பழைய வர்க்க கொம்புல.
அங்கிட்டு பார்த்தோம்னா அப்படியே அடுத்து இறக்கத்துல ஒவ்வொன்றையும் பாத்திரலாம். அதுபோல் காங்கிரஸ்
அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடு அப்படியே ஜல்லிக்கட்டு இறங்குது கண்டு செம ஃபோர்ஸா இருக்குது. அப்படியே இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கண்டு எல்லாம் கட்டி இருக்கிறாங்க. அப்படியே இங்க ஒரு செவலை, ஒரு செவலை ஒரு காரி ரெண்டுமே நிக்குது.
அதுவும் பார்த்தீங்கன்னா
இன்னொரு பாகுபலி, அடுத்த ஒரு பாகுபலி நிக்குது.
கருந்தார மயிலுன்னு நினைக்கிறேன். கருந்தார மயிலே தானே அதுவும் பார்க்குறது நல்லா செமையா இருக்கு.
ஆஹ் அடுத்த ஒரு பாகுபலி நிக்குது. அங்க ஒரு செவலைங்க.
அங்க வந்து செவலை கரு நல்ல கருத்தா ஏறி ஜம்முன்னு இருக்கிற செவலை ஒன்று வந்துருச்சு.
நல்ல செம ஓகே,
அப்படியே பாகுபலி காலையில ஃபர்ஸ்ட் ஒன்னொன்னா பார்த்தோம்னா
இங்க பாருங்க, ஒண்ணு முட்டி
ஏ இங்க காங்கிரஸ்.
காங்கிரஸ் அவுத்து பிடிச்சிக்கிட்டு போயிட்டு இருக்குது. இங்க ஒரு மாடு, இது காங்கிரஸ் மாடுதான் நினைக்கிறேன்.
அடுத்த வந்து பாத்தீங்கன்னா
அடங்காம ஆடிட்டு இருக்குது. அதுக்கு இந்த பாகுபலி இப்படி இறக்குறாங்கன்னு பாத்துருவோம்.
அங்க ஒரு காங்கிரஸ் நிக்குது பாருங்க அந்த நிலையில.
எல்லாம் மச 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 மசம் அங்கே அப்படியே காதுல
அடுத்து அங்க செவலை இது இங்க வர்றாரு இவர், இந்த பக்கம் போவாரா அந்த பக்கம் போவாரான்னு தெரியல. எதுக்கு நம்ம அந்த பக்கம் போயிடலாமா? காங்கிரஸ் இறங்கியாச்சு. காங்கிரஸ் காளையாது. அடுத்ததா இருக்கக்கூடிய பாகுபலியை பார்த்தலாம் நின்றுட்டு இருக்கிறோம். இந்த பாகுபலி என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு அப்படியே கேட்டு பார்க்கலாம்.
கருந்தார மயில உங்களுதா? கருந்தார நம்மோடு தானே? நம்மோடுதா? என்ன ரேட் வருது அண்ணா? இது என்ன ரேட் வரும் இந்த கருந்தார?
எப்படி வச்சுக்கிற
இல்ல இல்ல வீடியோக்கு
வீடியோக்கா ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
ஐம்பத்தி அஞ்சு. பல்லு எத்தனை பல்லு போட்டிருக்கோம்?
பல்லு கடை மாப்பிள்ள.
கடை முளப்பு.
ஆமா,
சரி ஓகே, அப்புறமே வீடியோ வந்து கவர் பண்ணிக்கிறோம்.
சரி ஓகே.
இறக்கிட்டு இருக்காங்க. ஐம்பத்தி அஞ்சு ரூபா சொல்றாங்க.
அடுத்து அப்படியே செவலை போய் பார்க்கலாம். கடை முளப்பு சொல்றாரு, ஐம்பத்தி அஞ்சு ரூபா விலை சொல்லியிருக்கிறாரு. அடுத்து அப்படியே வரிசையா இறக்கிட்டு இருக்காங்க.
பாக்குறது செமையா இருக்கு.
நல்ல திமிழ் கட்டு, சூட்டி சூட்டி போல. அடுத்ததா இங்க ஒரு மயில நல்ல கருக்கை ஏறி இருக்கு. இங்க ஒரு செவலையும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா கருக்கை ஏறி தான் வந்திருக்குது. இங்க பாருங்க சின்ன பையன் என்ன சேட்டை பண்றான் பாருங்க.
சேட்டக்கார பையன் அங்க வாருங்க.
தேடி பில்லா கில்லாடி ரங்காங்கிற மாதிரிதான்.
தேடி பொண்ணு பின்னாடி இழுத்துட்டாரு. ஆஹ் காய்ச்சல் குணத்தோடு இருப்பாராட்டு இருக்கு. இறங்குறது ரொம்ப யோசிக்கிறாங்க. அப்படி இங்க இறக்கிட்டாங்க.
செவலை தாங்க நேரா தான் நம்மளை நோக்கிதான் வரப்போகுது.
நம்ம செவலை
நல்லா செவலை நல்லா கருக்கா ஏறி இருக்குது.
ஜம்பு அருமையான செவலை நல்லா கருக்கை ஏறி இருக்கு. காங்கேயம்
அண்ணா, இந்த செவலை என்ன ரேட்னா வரும்? என்ன ரேட் வரும்? எழுபது ரூபா.
எழுபது ரூபா.
பல்ல எத்தனை பல்லு போட்டிருக்கு?
நாலு பல்லு. சரி சரி
சரி, ஓகே, அப்புறமேல் வந்து டீட்டெயில் கேட்டுக்கிறோம். நாலு பல்லு. எந்த ஏரியாவில இருந்து வந்துருங்கண்ணா?
இருக்கு. என்ன பூச்சிக்கு பயன்படுத்துங்க மாட்டுக்கு? மாட்டு பூச்சிக்கு பயன்படுத்துங்க. சரி ஓகே, நான் அடுத்த டீட்டெயில பார்த்தலங்க.
பாய்ச்சல் குளமா? பாய்ச்சல் தான்.
நல்லா பார்த்தல்.
அதான் ரெண்டு கவர் ஓட்டு பிடிச்சிருக்காங்க. ஆள் அப்படியே பார்த்துட்டே இருக்கிறாரு. தெரியல. சரிண்ணா,
அடுத்து ஒரு மயில ரெடியா நிக்குது.
அந்த மயில இறக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
கருக்கை ஏறி கிடக்கு. அதுன்னு
கயிறு அவுத்துட்டு இருக்காங்க.
அங்க ஒரு காரி இருக்குதுங்க. ஆ மயில ரெடி ஆயிருச்சு. அது ரெண்டு ஈத்துல தான் இருக்கு. செம்ம சூட்டிப்பா இருக்கு.
ஆ ஆ ஆ கொடுத்து விடு, கொடுத்து விடு.
அவன் மூஞ்சி இதே சரியில்லையே, மொழியே சரியில்லையே, மொழியே சரியில்லையே.
மாட்டிருக்கு.
அழகா இறங்கி போவதுக்கா
அழகா இறங்கி போறாரு.
அவர் கேட்கணும்னா அங்கதான் போகணும் போல.
குளிக்கிறேன்னு நினைக்கிறேன் ஜி.
ஆஹ் ஆமா, கொம்ப பார்த்தா புளிக்குற மாதிரிதான் இருக்கு.
புளிக்குளம்.
சரி, அப்படியே அந்த கார் எங்க இறங்கிருச்சாட்டு இருக்க? இல்ல இறங்கிட்டு இருக்காங்க, அவுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே வந்துக்கிட்டு வண்டியில அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணா இறக்கிட்டு இருக்காங்க. அப்படியே
பதினோரு ரூபா அங்கிட்டு கைக்கு.
இல்ல இல்லன்னு
ஆனா மாத்த கண்டுபிடி விடுங்க. இதே கட்டி வச்சுக்கிறாரு.
இங்க நிக்குது பாரு.
கவுனா அது கீழே விழுந்து அவுத்துடியா.
சொல்லுங்க. இந்த மாடு எப்படி?
எப்படி?
இல்ல இல்ல பன்னெண்டு ரூபா எடுத்துக்கிறீங்களா? கட்டு.
பதினோராயிரம் உங்க கைக்கு, அதுக்கு மேல பாக்குறாங்க.
அதெல்லாம் பேசக்கூடாது.
என்ன
நான் சொன்னது கட்டு.
இடம் மாடு, இடம் மாடெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மரம் வந்தது.
நான் சொன்னது கட்ட மாட்டியலா?
நல்லா செம சூட்டிப்பா இருக்கு.
எப்படி அடைய
இது என்ன ரேட்டுன்னு வரும்?
எப்படி?
விலை பேசிட்டு இருக்காங்க.
ஏதாவது சேர்த்து சொல்லி விடு.
அருமையான காமாடு.
சேர்த்து சொல்லுண்ணே. ஏதாவது சேர்த்து சொல்லுண்ணே. மாடு கட்டணும். சரி, வளர்ச்சா விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாட்டை இழுத்து விடு. அவுத்து விடு.
அது என்ன ரேட் சொல்றாங்க? பல்லு
அட சேர்ந்துருச்சு. முப்பது ரூபா சொல்லுவாங்களா? அடுத்து காரி இறங்குது.
யாரு இறக்கிட்டு இருக்காங்க?
காலை இறக்குறக்கோசரமே மாடை கூட ஒரு மாடை கட்டி கொண்டு வந்துடுறாங்க.
வந்து Manapparai சந்தையில
அப்படியே அந்தால போய் கொம்புல
அதே மாதிரி அங்க பெருசா ஒரு
நல்லா இதுவும் வந்து பார்த்தா நல்லா உரும்பிட்டு தான் நின்று இருக்கு இதுவுமே. அப்படியே அந்த அளவு பார்க்கலாமா? கீழே வண்டி இறக்கிறத பார்த்துட்டு போயிடலாமா? அங்க ஒண்ணு வருதா? சரி நடங்க, அங்க போவோம். அப்படியே மாடுகள் வந்து பாத்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்கு. அதனோட விலைப்பட்டியல் அப்படியே பார்த்துடலாம். இது ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாடுகள் இறக்குற போது அப்படியே நம்ம பதிவுல எடுத்துருக்கிறோம்.
கண்ணு அழுத்தி போட்டு
இது செம கேரியா இருக்கும் போல இருக்குது. இது அது ஜோடியை இறக்குறக்கோசரமே ஜோடியா வேற வேற மாடுகள் அப்படியே கோர்த்து கட்டி இருக்கிறாங்க. செம கேடியா இருக்குது.
இன்னும் செம பாய்ச்சல். அங்க பாருங்க, இழுத்து பிடிக்க ஏறிட்டு இருக்கானுங்க. இதுலதான் சேரும்.
பல்லுகள் விசாரிக்கலான்னு பார்த்தா அவர் இப்பதான் இறக்கி இருக்கிறாரு. இங்கதான் அப்படியே வந்துட்டு கரும்போரா இது வந்து பார்த்தீங்கன்னா சூட்டி போ கரும்போர்
எந்த லெவலுக்கு தம்பி? கரும்பு
கரும்போரு நல்லா இது நல்லா செம சூட்டிப்பு.
டிவியில செல்லு செல்லு. ஏ அங்க ஒண்ணு வேற பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
இங்க ரெண்டு ஓடுது.
ஒரு மாடு
இத்தனை பைக்க அவராண்டையா?
கரும்பு தானே?
ரெண்டு பாப்பா.
கரும்போரு நல்லா செம சூட்டி. இப்ப கவுத்தி அப்படம் விடுவாங்கன்னு இருக்கு. அடுத்து இந்த ஒண்ணு வேற. அண்ணன் எடுத்து வந்துருக்கிறாரு. அப்படியே அண்ணனோட இன்னொன்னு நிக்குது. இதுவே காரிக்கு தான் வரும். அப்படியே அண்ணங்கிட்ட கேட்டு பார்க்கலான்னு பார்த்தா பேசிட்டு இருக்காரு வேலை.